கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு வந்து மிகவும் கஷ்டமான காரியம் ஒன்று என்ன அப்படின்னா, அந்த காத்திருக்கிறது வந்து முடியாத காரியம். அதுவும் தேவன் நமக்கு ஒன்று வாக்களித்துட்டாரு, நான் உனக்கு செய்வேன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்குள்ள நமக்கு நிறைய சந்தேகங்கள், அவிசுவாசங்கள், இல்லை கடவுள் நம்மளை செய்ய சொல்றாரா, இல்லை அவரா செய்வாரா, இல்லை இந்த மாதிரி நிறைய கேள்விகள். அதே மாதிரி நிறைய பேர்த்து போய் நம்ம கேட்போம் இல்லையா, என்ன பண்ணலாம், கடவுள் இப்படி சொல்லிட்டாரு, இதை நான் எப்படி பண்ணலாம்னு எனக்கு தெரியல, மனுஷனுடைய ஆலோசனைகள் நிறைய கேட்போம் இல்லையா. இந்த காத்திருப்புங்கிறது வந்து மிகவும் கடினமான காரியம் தாங்க. ஆனால் அதில் தான் வந்து கடவுள் நம்மளை வந்து உருவாக்குறார், நம்மளை கடவுள் டெஸ்ட் பண்றார் இல்லையா. அவருடைய வேலைக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா, அவருடைய திட்டத்துக்குள்ள வர்றதுக்கு நம்ம ஆயத்தம் ஆயிட்டோமா இல்லையான்னு செக் பண்றது வந்து அந்த காத்திருப்பு காலம். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து நிறைய போராட்டங்கள் நமக்குள்ள வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் கடவுள் வந்து உங்களுக்கு ஏற்ற துணையை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். உடனே என்ன பண்ணுவோம், நம்ம பார்க்குற பொண்ணெல்லாம் இதுதான் நமக்கு ஏற்ற துணையா, இதுதான் நமக்கு ஏற்ற துணையான்னு சொல்லி எல்லா பொண்ணு வீட்லேயும் போய் நம்ம வந்து பொண்ணு கேட்கறது. அதே மாதிரி கடவுள் நமக்கு ஒரு வீடு கொடுக்குறாருன்னு சொன்னால் உடனே நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட காத்திருந்து கடவுளை எப்படி பண்ணணும், இதுக்கு பண வசதி தேவையே, இதுக்கு பொருள் வசதி தேவையே, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்காம நம்மளா சுயமாக போய் பேங்க்ல போய் லோன் போடுறது. லோன் போட்டுட்டு அப்புறம் கட்ட முடியாமல் ஐயோ கடவுளை என்னால் கடன் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளையே குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்து கொண்டு கடைசியில வந்து அந்த காத்திருப்பு இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து தேவனை குறை சொல்றோம், தேவனுடைய திட்டத்தை விட்டு வெளியே வந்துருவோம். காத்திருந்தா என்ன ஆகும்னு சொல்லி நீங்க வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 40:31, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். தேவனுக்காக காத்திருக்கும் போது பாருங்களேன், நமக்கு ஒரு புது பலன் கிடைக்குமாங்க. இல்லை கழுகை போல செட்டைகள் அடித்து பறந்து மேலே போகும். இல்லை ஓடினாலும் டயர்டாவாதான், நடந்தாலும் நம்ம சோர்ந்து போக மாட்டோமா. அதுதான் கடவுளுடைய பலன். நம்ம கடவுள் சொல்லி நம்ம காத்திருக்காம நம்ம சுயமா டெசிஷன் எடுத்தோன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆபிரகாம் சாராவோட கதையில பார்க்குறோம் இல்லையா. கடவுள் வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, ஆனா அதுக்குள்ள வந்து சாராளுக்கும் பொறுமை இல்லை, ஆபிரகாமுக்கும் பொறுமை இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து சுயமா ஒரு முடிவு எடுத்து இஸ்மவேலை பெற்றுக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த இஸ்மவேல் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கிறாங்க. இல்ல ஒரு தவறு இன்னைக்கு வரைக்கும் அந்த தவறு வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கு. ஆனா நீங்க வந்து தாவீதை பாருங்களேன், தாவீதை போல ஒரு ராஜா அந்த தேசத்துல இல்லவே இல்லை. கடவுள் கொடுத்த ஒரு சர்டிபிகேட் என்னன்னா, என் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன். ஏன்னா தாவீதை வந்து 15 வயசுலயே வந்து கடவுள் அபிஷேகம் பண்ணிட்டார், நீ தான் வந்து அடுத்த ராஜான்னு சொல்லிட்டு. ஆனா கடவுளா அந்த ராஜ்யத்தை கொடுக்குற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. நடுவில் எவ்வளோ பாடுகள், எவ்வளோ கஷ்டங்கள் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, சவுல் துரத்துறாங்க, எதிரிகள் துரத்துறாங்க. ஆனாலும் இவருக்கு கிடைச்ச சான்ஸ் எல்லாம் விட்டுட்டார். இல்லை இல்லை, நான் வந்து சவுலை கொலை பண்ண மாட்டேன், ஏன்னா சவுலை அபிஷேகம் பண்ணது கடவுள், கடவுள் எனக்கு ராஜரீகம் கொடுக்குற வரைக்கும் நானா என் கையில அந்த ராஜ்யத்தை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடவுளுக்காக காத்திருக்கிறார்.
கடவுளுக்காக காத்திருந்து பெற்ற ராஜ்யம், அதாவது தாவீதை போல அந்த ராஜ்யத்தை ஆண்டது யாருமே கிடையாதுங்க. முன்னாடி சவுலும் கிடையாது, அதுக்கப்புறம் பின்னாடி வர எந்த ராஜாக்களும் தாவீதை போல இல்லவே இல்லை. அதுதான் பலன், கடவுள் கொடுக்குற பலன். நம்ம கடவுளுக்காக காத்திருந்து அந்த வனாந்திரமான பாதையில போகும்போது கடவுள் நம்மளை வந்து உருவாக்கி பெஸ்ட் ப்ராடக்டை நம்மளை கொண்டு வர்றார். அப்போ நம்ம வந்து தேவனுக்கு ஏற்ற பாத்திரமாய் மாறி அவருடைய திட்டத்தின்படி நம்ம நடக்க முடியும். அப்படி இல்லை நம்ம சுயமாக ஏதாவது ஒரு டெசிஷன் மேக் பண்ணோம்னா கண்டிப்பாக இஸ்மவேலை பெற்றுக்கொண்டு கடைசி வரைக்கும் நம்ம பிரச்சனை தான் இருப்போம். அதனால் நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எனக்கு காத்திருக்கிற டைமில் அந்த பொறுமையை கொடுங்க. என் தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளோ ஒரு மகத்துவம் உள்ளவர், அவர் அண்ட சராசரியும் படைத்த தேவன் அப்படிங்கிறது வந்து எனக்கு புரியத்தக்கதாக கிருபைத்தாங்க. நீங்கள் முன்னாடி ஏசாயா 40 நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தேவனை பற்றி, கடவுளை பற்றி அதிகமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். முக்கியமாக நீங்கள் வசனம் 26 பார்த்தீங்கன்னா, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை இலக்கத்திட்டமாய் புறப்பட பண்ணி அவைகள் எல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. அவருடைய மகா பலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும் அவைகள் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது. எல்லாத்தையும் உலகத்தை சுத்தி பாருங்க, இதெல்லாம் யாரு படைச்சது? தேவன் படைச்சது. இல்லை, எவ்வளோ அழகா பர்ஃபெக்டா படைச்சிருக்காரு. அவர் ஒரு வார்த்தையினால எல்லாத்தையும் உருவாக்கி இருக்காரு. அதனால நம்ம அவர் கொடுத்த வார்த்தையை பிடிச்சு கொண்டு அவருக்காக நம்ம வெயிட் பண்ணும்போது கண்டிப்பா கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு பலன் கொடுத்து நல்ல சத்துவத்தை கொடுத்து அவருக்காக ஓட வைப்பார். அதனால இன்னைக்கு நம்ம சுயமா எதையும் திங்க் பண்ணாம தேவனுக்காக காத்திருப்போம். அந்த டைம்ல வந்து தேவன் நமக்கு பொறுமை கொடுக்க கிருபை தரணும். ஏன்னா அந்த நீடிய பொறுமை யார் கொடுப்பார்னா ஆவியானவர் தான் கொடுப்பார். ஆவியானவர்கிட்ட நம்ம செபிக்கும் போது எனக்கு அந்த நீடிய பொறுமை கொடுங்க, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொள்ற வரைக்கும் நான் வந்து வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுமையாக காத்திருக்கும் போது நம்ம வசனம் வாசிக்கிற மாதிரி நீதிமொழிகள்ல 13:12 நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அதனால நம்ம காத்திருந்து நம்ம பெற்றுக்கொண்டோம்னா அது நமக்கு ஜீவ விருட்சம் போல இருக்கும். அதனால நம்ம சுயத்தை சாராம எப்பொழுதுமே கர்த்தர் மேல சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.